பாடினார். இதுல ஒரு மகா மந்திரம் வருது. அந்த செல்வத்தடை நீக்குவது கந்தர் அனுபூதி. இப்ப செல்வம் சேரணும்னு வைங்க, அறிவு நல்லா வேலை செய்யணும். அறிவு இருக்கிற இடத்துல செல்வம் சேரும். யார் இடத்துல ஞானம் இருக்கோ அங்க செல்வம் வரும். அந்த ஞானமும் அறிவும் தேர்வுல வெற்றி, கல்வியில வெற்றி வேணும்னா அதுக்கு கந்தர் அனுபூதி ஒரு பாடலை சொல்லுது. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம் மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. எப்பா அந்த உலகத்தில் இருக்க ஆசைகளை எல்லாம் மறந்துரு, அதெல்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும். அந்த ஆசைக்காக நீ ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஓடுவேங்கிறார் அருணகிரிநாதர். கடைசி வரைக்கும் ஓடுவேன். அதனால ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்க, நீ கத்துக்கிற கல்வி, உன்னுடைய திறமை, உன்னுடைய அறிவு, இது எல்லாமே யாரு கொடுத்தா? முருகன் கொடுத்தார், மறந்துடாத. அதனால அந்த கல்வியும் அறிவியும் வச்சு முருகனுக்கு சேவை செய்யுங்கிறார். இந்த பாடலை பாராயணம் பண்ணா கல்வி சிறக்கும். இது இன்னைக்கும்.